சோறு நின்று பல சின்னம் சிறுகதைகள் பேசி மனம் வாரி துன்பம் உழன்று பிறவாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிளம்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறைவன்றை வாங்கி சில வேடிக்கை மனிதர்களைப் போல் தான் விடுவேன் என்று நினைத்தாயா? சொல்லடி பராசக்தி, நினை சில வரங்கள் கேட்பேன், நேராய் நமக்கு அருள்தல் வேண்டும். முன்னை தீவினை பயன்கள் யாவும் உள்ளாக அழிந்ததல் வேண்டும். என்னை புதிய உயிராக்கி மனமேலும் கவலையறச் செய்து மனிதனை தெளிவரச் செய்து நித்தமும் சந்தோஷம் கொண்டிருக்கை செய்வாய் என்கிறார். மகாகவி பாரதியுடைய வேத வாக்கினை கொண்ட அந்த வைர வரிகளோடு தமிழ் உண்டு, தமிழ் மக்கள் உண்டு, இந்த தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோன்றட்டியாது நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று தினம் பாடு என்று சொன்ன பாரதியாரனுடைய சீடராக இருப்பதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று பாரதிதாசனாக இருக்கிற எங்கள் புதுவை மண்ணின் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வைர வரிகளோடு இங்கே உங்களை அன்போடு வேண்டி விரும்பி இளைஞர்களின் பங்கு என்கிற போது 20 நிமிடம் கொடுத்திருந்தார்கள். நான் எதற்காக குறைத்துக் கொண்டேன் என்றால், முதலில் அவையில் இருக்கிற அத்தனை பேரையும் சொல்வது சொல்வது சொன்னதையே சொல்வது அழகல்ல மகவல்ல என்கிற காரணத்தினால் எங்கள் தமிழ் சம்மனுக்கு தெரியும், சொன்னதையே திரும்பி அதை வெளி சொல்லியிருந்தார். ஆகையினால மரியாதைக்குரிய தேசிய தலைவராக நீங்க பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் பல்வேறு பொறுப்புகளிலே இந்த மத்திய அரசினால் அவர் பொறுப்பேற்க வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இருக்காங்க வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் எத்தனையோ பேர் இருப்பார்கள், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் இருப்பார்கள். ஆனால் திரும்ப திரும்ப எல்லோரும் சொன்னதை போல இவர்தான் அதற்கு பொருத்தப்படுவார் என்று சொல்லி பாரதி சொல்வார் அல்லவா, மனதில் உறுதி வேண்டும், வாழ்க்கையிலே இனிமை வேண்டும் சொல்வார். அந்த மாதிரி திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் தான். இந்த திண்ணிய நெஞ்சம் தெளிந்த நல்லறிவு அதோடு சேர்த்து மிக அருமையாக அமைதியாக இருந்து அத்தனையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தேசிய தலைவராக நாம அவரை அழைத்த போது அதற்கு மிக காரணமாக இருந்தவரை பற்றி இங்கு நாம் சொல்ல முடியல. ஆனால் இப்பொழுது சொல்கிறேன், எங்கள் காரைக்காலிலே காரை பாரதி தமிழ் சங்கத்தினுடைய நிறைய உறுப்பினர்கள் உலக நாடுகளில் இருக்கிற அத்தனை நாடுகள், அத்தனை இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்கள் மாவட்டங்கள் எல்லாம் ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தை சந்திக்கிறோம் என்று சொன்னால் அது ஜூம் மீட்டிங். ஜூம் மீட்டிங் எங்கேயுமே இருக்கிற எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறது ஜூம் மீட்டிங். அது அந்த ஜூம் மீட்டிங் மூலமாக எனக்கு நண்பரானவர் டெல்லி சுந்தரகிருஷ்ணன் as auditor.
அவர் மூலமாக தான் இவர் எனக்கு அறிமுகமானார், எனக்கல்ல நமக்கு அறிமுகமானார் என்பதனால் இங்கிருந்து வள்ளலார் சொன்னதை போல அப்போதைக்கு இப்போதைக்கு அப்போதைக்கு சொல்றாங்க மாதிரி அந்த சுந்தரகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு இங்கிருந்து நம்முடைய சார்பாக ரெக்கார்டு ஆகியிருக்கும் என்கிறார். அவருக்கும் இந்த செய்தி சேர வேண்டும் என்பதனால் அவரை இந்த நேரத்தை வணங்கி மேடையில் இருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் வணங்கி உங்களையும் எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனையோ கூட்டம் வருகிறது, எவ்வளவோ மக்கள் சேர்கிறார்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும். அவர்களுடைய சிந்தனைகள் நமக்கு வேண்டாம். அவர்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். கூடி கலைகிற கூட்டம் அல்ல நீங்கள், கூடி கலைகிற கூட்டம் அல்ல நீங்கள். ஆகையினால் கூடி பொழிகிற மேகங்கள் நீங்கள், கூடி பொழிகிற மேகங்கள் நீங்கள் என்பதனால் இங்கே கூடியிருக்கக்கூடிய அருமைக்குரிய பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கிக் கொண்டு இளைஞர்கள் என்று பேசி வருகிற போது 20 நிமிடத்தை 10 நிமிடமாக குறைத்துக் கொண்டேன் என்றால் யார் எந்த கேள்வியும் கேட்டாலும் அதை மனதிலே வைத்துக் கொண்டு அதன்படி நம்மை வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால்தான் நாம் ஒரு தலைமை பொறுப்புக்கு பொருத்தமானவராக அமைய முடியும் என்பதனால் எங்கள் சிவநந்தி அடிகளாகிய அவர்கள் கேட்டார், உங்களுக்கு மட்டும் என்ன 20 நிமிஷம் என்றார். ஆகையினால் ஐயா அவர்களே, நாங்கள் 10 நிமிஷமாக நான் குறைத்துக் கொண்டேன் என்ன சரியான கேள்வி கேட்டார். ஆகையினால் 10 நிமிடமாக நான் குறைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இப்பொழுது இளைஞர்களின் பங்கு என்னவென்று கேட்டால், நம்முடைய டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் பதவி ஏற்கிற போது முன்னாலே 100 இளைஞர்களை மாணவர்கள் உட்பட கொண்டு வந்து உட்கார வைங்கன்னாங்க. 1000 சொன்னாரு, ஆனால் முடியல. 100 இளைஞர்களை தான் கொண்டு வந்து 2002 பதவியை ஏற்கிற போது மாணவர்களை கொண்டாந்து உட்கார வைத்தார்கள், கல்லூரி மாணவர்களை உட்கார வைத்தார்கள். அப்பொழுதுதான் கலாம் சொன்னார், இது இந்தியா என்பது இளைஞர்களின் நாடு. இப்போ ஒரு தேசிய உள்துறை வந்து ஒரு கணக்கெடுத்திருக்கு. அந்த கணக்குல 58% இளைஞர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய இந்திய திருநாட்டிலே. நான் அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது ரொம்ப பேரும் உட்காரும் போது கூட வயசானவனா வயசானவங்க பக்கத்துல உட்கார்ந்து, இளைஞர்கள்னா இளைஞர்கள் பக்கத்துல உட்கார்ந்து சில இடங்கள்ல இருக்கும். ஆனால் நம்ம கூட்டங்களுக்குள்ளதான் எல்லோரும் கலந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனால் நீங்கள் இளைஞர்களுக்கு தான் முக்கியம் கொடுக்க வேண்டும். நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். வெளிநாட்டிலே போய் விவேகானந்தர் இளைஞராக இருக்கிற பேசுகிற போது எல்லா மதத்தையும் பேசுவதற்காக வந்தார்கள். ஆனால் நம் நாட்டிலிருந்து சென்ற சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு ராமநாதபுரம் மன்னன் பாஸ்கர சேதுபதி தான் உதவினார். பொருள் இல்லை அவரிடத்திலே.
ஆனால் மூளை இருந்தது, பொருளை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆனால் பொருளும் தேவை. பொருள் இல்லை என்று சொன்னால் மதிப்பே கிடையாது நமக்கு. ஏன்னா மனிதர்கள்னா ஏடிஆர் குடிச்சு வச்சுட்டு இருப்பார். ஏன்னா முன்னாள் பொருளாளர், இப்ப பொருளாதார சிவகுமார் சண்டை வாங்குவார். பொருளும் வேணும், பொருளோடு சேர்ந்து அது சரியாக செயலாற்றுவதற்கு திறமையும் வேண்டும், அறிவு திறனும் வேண்டும். அந்த அறிவு, அந்த ஆற்றல், அந்த திறமை, இது எல்லாமே பெரியவர்களிடத்தில் இருந்தாலும் அவர்கள் வழிகாட்ட அதை பின்பற்றி செயலாற்றக்கூடியவர்களாக இதோ எதிரே உட்கார்ந்திருக்கிறார்களே, இந்த இளைஞர்கள் நமக்கு வேண்டும். இந்த இளைஞர்கள் நம்முடைய அனுபவமும் அவர்களுடைய ஆற்றலும் சேர்ந்து செயல்பட்டால் தான் அது சரியாக இருக்கும். அதெல்லாம் விவேகானந்தர் அவர்கள், சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்கா செல்கிற போது, சிகாகோவில் போய் பேசுகிற போது அந்த நாட்டினுடைய பழக்கம் என்னவென்று தெரியுமா? யாரும் எழுந்து நின்று கைதட்ட மாட்டார்கள். ஆனால் நம்முடைய சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பேசுகிற போது எல்லோரும் சிஸ்டர்ஸ், லேடிஸ் ஜென்டில்மேன் சொல்கிற போது இவர் ஒருவர் தான் சிஸ்டர்ஸ். முதல்ல யார் தெரியுமா சொன்னாங்க? பெண்களை தான் சொன்னார். சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் சொன்ன உடனே எழுந்து நின்று அந்த மக்கள் கைத்தட்டினார்கள். 3 நிமிடங்கள் அந்நியர்கள் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள் என்றால் அது இளைஞர்களுக்காக கிடைத்த கைத்தட்டல். நம் சுவாமி விவேகானந்தருக்காக கைத்தட்டல். அது மட்டும் இல்ல, வந்தோடனே சொன்னார், 100 இளைஞர்களை என்னிடத்திலே கொடுங்கள், நான் இந்த இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்றார். அப்பதான் சுவாமி விவேகானந்தர் அவர்கள், நீங்க இப்ப ராமேஸ்வரம் போனா பார்க்கலாம், தங்கச்சி மடம் அக்கா மடம் 2 ஊர் இருக்கும். அது போற வழியில அந்த இடத்துல குந்துக்கால் துறைங்கிற ஒன்று இருக்கிறது. யாராவது இங்கிருந்து வந்திருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. பாஸ்கர் சேதுபதி பெரியவர், இவர் இளையவர். ஆனால் அவர் வந்து அந்த துறைமுகத்தில் இறங்குகிற போது தாம்பாளத்தை கையிலே வைத்துக் கொண்டு, முதல்ல என் கையில உங்க காலை வைங்க, நான் படகுல இறங்கும் போது அது தவறு என்று சொன்ன பொழுது, இல்லை நான் அதுபோல இறங்க மாட்டேன் என்று சொன்ன பொழுது, தாம்பாளத்தையாவது வைத்துக் கொள்ளுங்கள், பொருளை அள்ளி அள்ளி வழங்கின நீங்கள் இப்படி கையேந்தி இருக்கலாமா என்று கேட்ட பொழுது அவருடைய கையிலே தங்க தாம்பாளத்தை தாங்கிக் கொண்டு சுவாமி விவேகானந்தருடைய காலையில் பதிய வைத்தார்கள் என்றால் இதுதான் இளைஞர்களுக்கு கிடைத்த வெற்றி. சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னா, நம்ம கிட்ட நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன், தலைவர் உள்ளிட்ட தேசிய தலைவர் உள்ளிட்ட தேசிய பொதுச் செயலாளர் எல்லோருக்கும் மூத்தவராக இங்கே இருக்கக்கூடிய எங்கள் ஆதி ஐயா போன்றவர்களை இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நான் இனிமேல் நாம் இனிமேல் நியமிக்கிற போது ஒரு தலைவர், இப்ப எங்களுடைய காரைக்கால் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர் வந்து ஒரு வழக்கறிஞர் தெலுங்குங்க, அவர் வந்து பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் அவரு. ஆனால் அவருக்கு அடுத்த துணைத் தலைவராக மற்றவர்களுடைய மரபுகளை உடைத்து விட்டு, அது மாதிரி எங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல, மற்றவர்களுடைய மரபுகளை எல்லாம் உடைத்து விட்டு ஒரு பெண்ணை துணைத் தலைவராக போட்டு அதற்கு அடுத்த துணைத் தலைவராக ஒரு ஆணை போட்டோம். அவருக்குள்ள எந்த ஈகோவும் இல்லை, அம்மா கொடுங்க, தங்கச்சி கொடுங்க. அது மாதிரி இங்கே தலைவர் தேர்ந்தெடுத்தால் இரண்டு துணைத் தலைவர்கள் இருந்தால் அங்கே ஒரு இளையவராக ஒரு இந்த இளைய சமுதாயத்திற்கும் அவர்களை வழிநடத்துவதற்காக ஒரு பெண்ணையும் போடலாம். மண்டலம் மாவட்டம் என்று வருகிற போது அதிக பங்கு இளைஞர்களுக்கும் கொடுக்க வேண்டும். நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், நாம் சொல்லிக் கொடுக்கலாம், தெரியாத போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். சொல்லுவதை சொல்லுகிறபடி சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள். ஜெனரேஷன் கேப் வராது என்பதனாலே இந்த இளைஞர் எப்படி வெளிப்படுத்துறது? பிரச்சார அணிக்கு இளைஞர்களை கொண்டு போகணும். பிரச்சார அணிகளை எங்க பார்த்தாலும் போய் பேச சொல்லணும். எங்களுடைய பிரச்சார அணி தலைவர் இந்த அசோக்குமார் டாக்டர் பேராசிரியர், அதுக்கு அடுத்தது வினாக்குமார் இருக்கார். ஆகவே இந்த மாதிரி நாங்க எல்லாரும் இளைஞர்களாக தான் போட்டிருக்கோம், இளைஞர்களாக தான் போட்டிருக்கோம். அதை உட்கார்ந்து இருக்காங்களே நான் 3 பேரு, அவங்க எல்லாமே கூட அவங்களே இளைஞர்களாக தான் போட்டிருக்கோம். ஆக இளைஞர்கள் தான் வெறும் ஆண்களை நினைச்சுக்காதீங்க, இன்க்ளூடிங் பெண்களும் தான். அப்படி ஆண்களும் பெண்களுமாக இணைந்து பிரச்சார அணியாகட்டும் அல்லது ஊடக அணியாகட்டும் மகளிர் அணியாகட்டும், எனக்கு என்னமோ இந்த மகளிர் அணி பிரிக்கிறது இஷ்டமே இல்லையா, தப்பா விதமான சரியான எனக்கு தெரியாது, அது எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க, கேட்டுக்கிறோம். பெரியவா பெரியவா சொன்னா பெருமா சொன்ன மாதிரி கேட்டுக்கிறோம். அது எதுக்கு மகளிர் தனியா பிரிக்கிறது? சட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் வாழ்நிலையை பெண்கள் நடத்த வேண்டும். எட்டு மருந்தில் ஆலோக்கியங்கள் இவைப்பிள்ளை காணையில் கும்மி அடிக்குவது ரெண்டு பேரும் ஒன்னா ட்ரீட் பண்ணுங்க. மகளிர் தனி, இளைஞர்கள் தனி, எதுக்கு தனி தனி? மத நல்லிணக்க தலைவராக எங்களுடைய காரைக்காலில் இருந்து கோவை கும்பாபிஷேகத்தில் ஒரு முஸ்லீம், அவர் முஸ்லீம் நின்று விபூதி வாங்கி பூசிப்பார், குங்குமம் வச்சுப்பார், பெருமாள் கோவிலுக்கு போட்டா இருப்பார், இப்படி போடுப்பார். அவர் சொன்னார் மத நல்லிணக்க பிரிவு என்று இங்கிருந்து ஒரு தகவல் வந்தது. அவர் சொன்னார் மத நல்லிணக்கம் என்று சொன்னதற்கு பின்னாலே அந்த தலைப்பிலே பிரிவு அணி என்று சொல்லுங்களேன். அது மாதிரி நம்ம தலைப்புகள்ல கூட இந்த பிரிவு என்கிற சொல்லே வரக்கூடாது. ஏன்னா மகாகவி பாரதியார் சொன்னார், அங்க பேசாம் காசி நகர் புலவன் பேசும் காஞ்சியில் கேட்பது போல் கல்வி செய்வோம். எங்க பாரதிதாசன் சொன்ன, இமய சாரலிலே ஒருவன் இருமினால் குமரியில் இருந்து மகிழ்ந்து கொண்டு வருவான். ஆகையினாலே சுத்தி சுத்தி வராமல் நான் திரும்ப சொல்லுகிறேன், இளைஞர்களுக்கு நிறைய பொறுப்புகளை கொடுப்போம், இளைஞர்களை பணியாற்ற வைப்போம், எல்லோருக்கும் வாய்ப்பினை வழங்கி இந்த நாடு இந்திய நாடு இளைஞர்களின் பூமி, ஆன்மீக பூமி என்பதை விரைவில் உலக நாடுகளுக்கு அறிவு பூமி என்று சொல்லிக் கொண்டு அமரத்தன்மையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம் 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 என்று மூன்று தடவை பாரதி சொன்னார். அவருக்கு எது பிடிக்குமோ அதை மூணு தடவை சொன்னார். மூன்று முறை சொன்னார். எதை எடுத்தாலும் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், ஆம் நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பார். ஆகையினாலே நான் கேட்கின்றேன், உங்கள் அத்தனை பேரையும் இளைஞர்களை எங்களோடு வழி நடத்தி செல்லுங்கள், நம்மோடு நடத்தி செல்வோம், நம்மோடு வழி நடத்தி செல்வோம். எங்களுடைய புதுச்சேரி காரைக்கால் பாண்டிச்சேரி மாவட்டத்திலே எண்ணி பார்த்தீர்களே என்றால், எண்ணி பார்த்தீர்களே என்றால் என்னை போன்ற இளைஞர்கள் தான் நிறைய. என்னையும் என்னை போன்ற இளைஞர்கள் தான் நிறைய என்று சொல்லி நாங்கள் தேசிய திருக்கோவில்களின் கூட்டமைப்பை ஓங்க செய்வோம், ஆலயங்களை பாதுகாப்போம், ஆலயங்களை பாதுகாப்போம், ஆன்மீகவாதிகளுக்கு துணை நிற்போம். நன்றி.